வணக்கம் நண்பர்களே. இந்த புரட்டாசி மாதம் கும்பராசி லக்கணத்திற்கு இந்த புரட்டாசி மாதமும் இந்த ஆண்டும் தரக்கூடிய நல்ல பலன்கள் என்ன? இந்த கும்பத்திற்கு ரெண்டாம் இடம் தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு 5ல் பாருங்க, எவ்வளோ பெரிய சிறப்புன்னு பாருங்க. 8ஆம் இடத்துல அட்டமாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால சில பிரச்சனைகள்லாம் நமக்கு வரும்னு சொல்லுவாங்களே, உடல்நல பிரச்சனைகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கால் வலி, நரம்பு பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து கும்பத்திற்கு இருக்கும். அப்பப்போ அதை மட்டும் சரி பண்ணி பார்த்துக்கோங்க. விபரீத ராஜயோகம், திடீர்னு ஒரு பெரிய பணம் பெறக்கூடிய வாய்ப்பை கொடுக்கக்கூடிய காலமும் கூட இது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. பொருளாதாரம், திடீர் ராஜயோகம், திடீர் பண வருமானம் சிறப்பு. பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு 5ல் இருக்கார். அந்த 5ஆம் இடத்து அதிபதியும் கும்பத்திற்கு உச்சம் பெற்றிருக்கிறார். அப்போது பிள்ளைகளால் பேரும் புகழும் அந்தஸ்தும் உங்களுக்கு வந்து சேரும்.